இன்று செப்டம்பர் ஒன்று ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இந்தியாவிலேயே, அதுவும் தென்னிந்தியாவிலே திருநெல்வேலி சீமையை ஆண்ட தென்பாண்டி சிங்கம் பாண்டியகுல மறவர் மாமன்னர் பூலித்தேவர் அவர்களின் முன்னூற்றி ஒன்பதாவது ஜெயந்தி விழா இன்று சென்னை முகப்பேர் கலெக்டர் சிக்னல் அருகில் அனைத்து ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர் சங்கம் தமிழ்நாடு அமைப்பின் சார்பில் நமது உறவுகளின் சார்பிலும் அனைத்து சமூக முன்னோர்களும் கலந்து கொண்டு மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பொதுமக்களையும் உறவுகளையும் வருக வருக என வரவேற்று இந்த விழாவை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கங்கை கொண்டான் திரைப்பட இயக்குனர் மரியாதைக்குரிய அத்தான் திரு எஸ் கே உதயநிதி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாமன்னர் பூலித்தேவர் அவர்களுடைய வரலாற்று பேருரையை சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அதுவும் கங்கை கொண்டான் திரைப்படத்தில் வில்லன் நடிகராக அறிமுகமாகி இன்றைய சீரும் சிறப்புமாக பல படங்களை இன்று நடித்துக் கொண்டிருக்கின்ற நமது உறவினர் தென்பாண்டி சிங்கம் தளபதி வேலாயுதப்பண்ணை, குற்றாலத்தை சேர்ந்த வேலாயுதப்பண்ண அவர்களை வருகிறார் என வரவேற்கிறேன். மற்றும் நம்ம சங்கத்தின் துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், கல்வியாளர்கள், பொதுமக்கள், குழந்தைகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். முதலாவதாக மாமன்னர் ஐயா அவர்களின் வாழ்த்துப்பா நம்முடைய வேலம்மாள் பள்ளி மாணவி பி வி பிரதீக்ஷா அவர்கள் பூலித்தேவன் ஐயர் வாழ்த்துப்பாவை பாடுவார்கள். அனைவரும் அதன் பின்னால் நீங்கள் அவர் சொல்வதை சொல்லலாம்.
கல்லில் ஒளி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழி புகுந்து சுவையாகி வெள்ளித்தார நகையாகி சொல்லுக்குள் சொல் சுவை கூடும் செந்தமிழே வாழிய வாழியவே என்று என் அன்னை தமிழிற்கு முதல் வணக்கத்தையும் இங்கு கூடியுள்ள என் அனைத்து சொந்தங்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். பூலித்தேவர் வாழ்த்து பாடல். வாழிய பூலித்தேவர் வாழியவே,
வாழிய பூலித்தேவர் வாழியவே,
வையம் போற்றும் வீரர் வாழியவே,
வையம் போற்றும் வீரர் வாழியவே,
மாமன்னர் பூலியே வாழியவே,
மாமன்னர் பூலியே வாழியவே,
மங்கா புகழோனே வாழியவே,
மங்கா புகழோனே வாழியவே,
சிவஞான நாச்சியார் பெற்றவரே,
சிவஞான நாச்சியார் பெற்றவரே,
சினம் கொண்டு சிங்கமாய் வாழ்ந்தவரே,
சினம் கொண்டு சிங்கமாய் வாழ்ந்தவரே,
சித்திர புத்திர தேவரோடு
சித்திர புத்திர தேவரோடு
சக்தியை மொத்தமாய் கொண்டவரே,
சக்தியை மொத்தமாய் கொண்டவரே,
நெற்கட்டன் செவலில் பிறந்தவரே,
நெற்கட்டன் செவலில் பிறந்தவரே,
நெற்றியில் வீரம் பொறித்தவரே,
நெற்றியில் வீரம் பொறித்தவரே,
பார்க்கொண்ட சுதந்திர போர் முதல் வீரர்,
பார்கொண்ட சுதந்திர போர் முதல் வீரர்,
பச்சை தமிழ் மறவர் வாழியவே,
பச்சை தமிழ் மறவர் வாழியவே,
வெள்ளையன் விரண்டோடு போர் புரிந்தாய்,
வெள்ளையன் விரண்டோடு போர் புரிந்தாய்,
நம் விளைநிலம் காத்திட்டு உயிர் துறந்தாய்,
விளைநிலம் காத்திட்டு உயிர் துறந்தாய்,
வேலப்ப தேசிக சீடரானாய்,
வேலப்ப தேசிக சீடரானாய்,
கை விலங்குகள் தெரித்திட சிவனே ஆனாய்,
கை விலங்குகள் தெரித்திட சிவனே ஆனாய்,
சிவனோடு அருளை பெற்றவரே,
சிவனோடு அருளை பெற்றவரே,
சித்தராய் கருவூலம் புகுந்தவரே, உன் புகழ் உலகெங்கும் ஒலித்திடவே
உன் புகழ் உலகெங்கும் ஒலித்திடவே
சங்கொலி முழங்கிட போற்றுகிறோம்.
சலங்கை எங்கே போற்றுகிறோம்.
வாழ்க புலித்தேவர் நாமம், வளர்க புலித்தேவர் புகழ். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல்.
நன்றி. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் நெல்லை சீமை நெற்கட்டாஞ்சேவலில் அரண்மனையில் அமைந்திருக்கின்ற மாமன்னர் பூலித்தேவனின் திருவுருவச் சிலைக்கு தமிழக அரசின் சார்பிலும் மரியாதை செலுத்தப்படுகிறது. அனைத்து அரசியல் தலைவர்களும், அனைத்து கட்சியைச் சேர்ந்த அரசியல் தலைவர்களும், பொதுமக்களும், அனைத்து சமூக முன்னோடிகளும் சென்று இன்று அவருடைய சிலைக்கு வணங்கி ஆசி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்மளுடைய அனைத்து ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர் சங்கத்தின் சார்பாக இந்த சென்னையில் மிக பிரம்மாண்டமாக இந்த விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னும் வருங்காலத்திலே தமிழ்நாடு அரசு இந்த அனைத்து ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். நமது மாமன்னர் இந்தியாவிலேயே எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ போர் வீரர்கள் இருந்தார்கள். மாமன்னர்களாக செயல்பட்டு ஆங்கில ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடித்த முதல் சுதந்திர போராட்ட மாவீரர் எங்கள் மாமன்னர் பூலித்தேவர் என்று சொல்வதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். அவருக்கு தமிழ்நாடு அரசு சென்னையிலே எத்தனையோ தலைவர்களுக்கு சிலை வைத்து வணங்குகின்றார்கள். எங்கள் ஐயா மாமன்னர் பூலித்தேவன் ஐயா அவர்களுக்கு சென்னையில் மிக பிரம்மாண்டமாக அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து சிலை அமைத்து கொடுக்க தமிழக அரசையும் தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர்களையும் கேட்டுக்கொள்கிறோம் இந்த நேரத்திலே. நன்றி. அடுத்தபடியாக மாமன்னர் பூலித்தேவனை பற்றி ஒரு சில வார்த்தைகளை நமது உறவுகள் தங்களிடம் கருத்துக்களை தெரிவிப்பார்கள்.